வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கூட பார்க்கோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் திருநெல்வேலி பக்கத்துலேயே கயத்தாறுன்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த ஊரில் ஒரு சொல்லசாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கூட வருஷம் வருஷம் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் பார்த்துக்கோங்க. எந்தெந்த ஊரில் இருந்தெல்லாமோ ஆளுவோ வருவாவோ. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனிமேல் வந்து நான் குரல் கொடுக்கல, நீங்களே பார்த்துக்கோங்க வீடியோவை.
மண்ணால வந்த பிள்ளை நான் யார் தெரியுமா? என்று உரைக்கு நான் கையில பிறந்த நம்ம பிறந்தேனம்மா. கையில பிறந்த நம்ம.